வணக்கம் அன்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொடுங்கள். இந்த பயணங்கள் நிச்சயமாக வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட ஏங்க ஆயிரம் மடங்கு அதிகமாக முடியும். சேனைகள் கர்த்தர் தாமே சொன்னபடியே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்ல கவனிச்சுப்பார்கள். வாழ்க்கையில் நிறைய நெருக்கத்தோடு காணப்பட்டு கொண்டிருக்கலாம். நிறைய ப்ராப்ளங்கள், நெருக்கங்கள், எதை செய்தாலும் நெருக்கப்படுவதற்கு யாராவது ஒருத்தர் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. ஒன்று பொருளாதார டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற நெருக்கமாக இருக்குது. என் சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள், வியாதிகள் நெருக்கமாக இருக்குது. சில நேரத்தில் மனுஷங்களே களத்தில் இறங்குறாங்க. அப்பா சொல்ல முடியல, அவள் நெருக்கம். நான் சொல்ல பாருங்க, எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் நீங்கள் ஒடுங்கி போவதில்லை. ஏன் தெரியுமா? உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் உங்களோடு இருக்கிற பெரியவர் பெரிய சக்திமான். நீங்கள் சக்தி மந்துடா, மிகப்பெரிய வல்லமையானவர்கள் நீங்கள். அல்ல, சேனையின் கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறால் நீங்கள் செய்ய நினைத்தது ஆயிரம் பேர் தடுத்து நிறுத்தினாலும் அது ஒன்றுத்துக்கும் உபயோகப்படாது. நீங்க என்ன நினைச்சீங்களோ அது கண்டிப்பா நிறைவேறும். ஏன்னா கடவுள் மனிதனுடைய விருப்பத்தை அங்கீகரிக்கிறவர். அவனுடைய வாஞ்சி தாகத்தை நிறைவேற்ற நீதிமான் விரும்புவது அவன் நிச்சயம் கொடுக்கப்படும். நீங்க விரும்பி ஆசைப்படுகிற எதிர்பார்க்கிற எல்லா நன்மைகளும் உங்களுக்கு நடக்கும், உங்க வாழ்க்கையில் நடக்கும். அப்படி நடக்கும்போது என்ன நடக்கும் என்றால் ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கும் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் நண்பன் ரவி, பெரியபாளையம்.